Hello guys, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த லைவ் டெஸ்ட்ல என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, இந்தியா, மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு, அட் the same டைம்ல வணிகம் அப்படின்ற ஒரு பாடத்திலிருந்து கிட்டத்தட்ட எவ்வளவு கேள்வி பார்க்க போறோன்றது சொல்ல மாட்டேன். பட் ஆனால் எல்லா கேள்வியுமே ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ என்ன பண்றீங்கன்னா, கேள்வியை பொறுமையாக படிக்கிறேன், படிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றீங்க, ஆன்சர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, இந்தியாவின் முதல் தேசிய நீர்வழி போக்குவரத்து எதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். பாருங்க, இங்க கேட்டது முதல் தேசிய நீர்வழி போக்குவரத்து. அவ்வளவுதாங்க, ஆப்ஷன் சி கொல்லம் டு கோட்டபுரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் தேசிய நீர்வழி போக்குவரத்துன்னு சொல்லுவாங்க. உலக மக்கள் தொகையில் இந்தியா எத்தனை சதவீதத்தை கொண்டுள்ளதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கோங்க. சார் இதுக்கெல்லாம் டைமே தேவையில்ல சார். ஆப்ஷன் டி 17.5% கொண்டிருக்காங்க. அடுத்து மூன்றாவது கேள்வி, குறைந்த பாலின விகிதம் கொண்ட யூனியன் பிரதேசம் எது? அவ்வளவுதாங்க, ஆப்ஷன் பி டையூ டாமன் தான் குறைந்த பாலின விகிதம் கொண்டதுன்னு சொல்றாங்க. அடுத்து நான்காவது, உள்நாட்டு நீர் வழி போக்குவரத்து ஆணையம் எப்பொழுது தொடங்கப்பட்டது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆப்ஷன் ஏ 1986. இதுல ஒரு சட்டம் போட்டிருப்பாங்க, ஞாபகம் இருக்கா? கன்சியூமர் ஆக்ட்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? 1900 நுகர்வோர் பாதுகாப்பு சட்டமும் 1986. நான் சொல்ற எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் நீங்க என்ன பண்றீங்கன்னா இங்க எழுதினே வாங்க, யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் பாலின விகிதம் என்ன? அப்போ 1000 ஆண்களுக்கு பெண்கள் எத்தனைன்னு சொல்லிட்டு கேட்டுக்கோம். அவ்வளவுதாங்க, ஆப்ஷன் டி. இப்போ என்னன்னா 1940ன்னு சொல்லிட்டு சொன்னா போதுமானது, புரியுதுங்களா? அடுத்து ஆறாவது கேள்வி, பொறுமையா படிச்சு ஆன்சர் பண்ணுங்க. அவசர கால நேரங்கள், இயற்கை மற்றும் செயற்கை பேரிடர்களான வெள்ளம், பஞ்சம், தொற்று நோய்கள், போர்கள் போன்ற நிகழ்வின் போது முக்கிய பங்கா எந்த வழி போக்குவரத்து பயன்படுத்தப்படுகிறதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க.
அவ்வளவுதாங்க. Good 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 good. வான்வழி போக்குவரத்து தான் கரெக்டா பாருங்க, ஏன்னா சீக்கிரமா கொண்டு போலாமா, அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஏழாவது, முதல் இந்திய விமான போக்குவரத்து எதற்கு பயன்படுத்தப்பட்டது? முதல் முதல்ல விமான போக்குவரத்து பயன்படுத்துது, ஆனால் எதற்கு பயன்படுத்துதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். ஆப்ஷன் பி, கடிதங்கள் கொண்டு செல்ல பயன்படுத்தப்பட்டதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது எட்டாவது கேள்வி, முழுமையான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எந்த ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது? நம்ம பார்த்திருப்போம். முதல் எப்படி சொல்றதுன்னா, முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு வேற, முழுமையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு வேற. அவ்வளவுதாங்க. Good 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 good. Option A 1881ஆம் ஆண்டு தான் கணக்கெடுக்கப்பட்டது. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, இந்தியாவில் அதிக மக்கள் அடர்த்தி கொண்ட மாநிலம் எது? சார் இது வந்து பார்த்தீங்கன்னா ஆதி காலத்து கேள்வி சார், நான் 10 வருஷமா படிச்சுட்டு இருக்கேன் சார், 2011 ஆரம்பிச்சிருந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்றவங்களும் இருக்காங்க. இதுல எப்படி சார் நான் தப்பு பண்ணுவேன்? அவ்வளவுதாங்க. திகார் ஜெயிலில் போட்டுருவங்க உங்களை அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அப்போ பீகார் தான், பீகார் மாநிலம் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காங்க மக்களிடத்தில். அடுத்தது வானொலி மற்றும் தொலைக்காட்சிகளை சமிக்கைகள் சிக்னல் சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, அனுப்பப்படும் செயற்கைக்கோள் எது? சிக்னல் அனுப்பும் செயற்கைக்கோள் எதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். 10வது கேள்வி. ஆப்ஷன் டி இன்சாட் சேட் செயற்கைக்கோள் சொல்லுவாங்க. அடுத்தது 11வது, பெரும் மக்களியல் பிளவு ஆண்டு என அழைக்கப்படும் ஆண்டு எது? Good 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 good. Option B 1921. Speed answer பண்ணுங்க, ஏன்னா டைம் இல்லை, நாளைக்கு எக்ஸாம் கிட்ட வந்துட்டு வர நீங்க என்ன பண்ணிடணும், டைம் எடுத்துக்கூடாது. அடுத்தது 12வது, மக்கள் தொகை துரித வளர்ச்சிக்கு முக்கிய காரணம். எனக்கு தெரிஞ்சு இந்த கொஸ்டின் நீங்க தப்பு பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன், டெஃபினெட்லி சொல்றேன். இல்லை சார், நீங்க போட்ட லெசனை நான் படிச்சிட்டேன் சார். சார் போட்டது இப்போ இந்த டைமிங் முக்கியம் இல்லை சார், முடிச்சிட்டேன் சார். குட்ங்க. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். இறப்பு விகிதம் என்ன ஆயிடுச்சு, சரிவு ஏற்பட்டுச்சுன்னா என்ன ஆயிடும், மக்கள் வளர்ச்சி ஸ்பீட் ஆகுமா, வயதானவர்கள் அதிகமாயிடுவாங்களா, அதுதான் நம்ம சொல்லியிருப்போம். அடுத்தது இந்தியாவில் மிக அதிக மக்கள் அடர்த்தியை கொண்ட யூனியன் பிரதேசம் எதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. கேட்ட கேள்வினா யூனியன் பிரதேசம்.
ஆப்ஷன் சி புது டெல்லி, மறக்காதீங்க. அடுத்தது, பொருளாதார செயல்பாடுகளில் ஈடுபடுவோர் மற்றும் பொருளாதார செயல்பாடுகளில் ஈடுபடாதவோர் அவர்களுக்கு இடையே உள்ள விகிதம் என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேங்க. அவர்களுக்கு இடையே உள்ள விகிதம் கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, சார்ந்திருப்போர் விகிதம் பாருங்க. ஒன்னு ஈடுபடுறவனா இருப்பான், இன்னொன்று ஈடுபடுறவனா இருப்பான். இவங்க ரெண்டு பேருமே யார் ஏதோ ஒரு பொருளை சார்ந்திருப்பாங்களா, அதுதான் இங்க சொல்றாங்க சார்ந்திருப்போர் விகிதம் சொல்லிட்டு. அடுத்தது 15வது கேள்வி, இந்தியாவில் தற்போது உள்ள சர்வதேச விமான நிலையங்களின் எண்ணிக்கை என்னன்னு கேட்டிருக்கேங்க. Option B 19. Good. அடுத்தது 16வது கேள்வி, பவன் ஆன்ஸ் வானுலக ஊர்தி நிறுவனத்தின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? ஹெலிகாப்டர்ஸ். அவ்வளவுதாங்க, புதுடெல்லியில் அமைந்துள்ளது. அடுத்தது 17வது கேள்வி, இந்தியாவில் எழுத்தறிவில் இரண்டாம் இடம் வகிக்கும் யூனியன் பிரதேசம் எது? படிச்சிருந்தா மட்டும்தாங்க அப்ளை பண்ண முடியும். நான் இப்போ சொல்லி போடுறேன், அப்புறம் சார் சொல்லலேன்னு சொல்லிட்டுலாம் வருத்தப்படக்கூடாதுங்க. குட். ஆப்ஷன் சி லட்சத்தீவுகள் தான் சொல்றாங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் லெசன்ங்க இது. இந்த கேள்வி I think நீங்க கண்டிப்பா தப்பு படுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குங்க. என்ன சார் சொல்றீங்கன்னா, கேள்வி தெளிவா சொல்றேன், கண்டிப்பா தப்பு பண்ணுவீங்க. டைம் கொடுக்குறேன். வட தென் கிழக்கு மேற்கு பகுதிகளை இணைக்கும் சாலைகள் எங்கு சந்திக்கின்றன? என்ன பண்ணா இப்படி போயிட்டு இருக்குமா ஒரு சாலை, இப்படி இப்படி போயிட்டு இருக்குமா, இது இங்க இடம் ஒரு பிளேஸ் இருக்கும், அந்த இடத்துக்கு பேர் என்னன்னு கேட்டிருக்கேன். இதுல ஏதோ ஒன்று நீங்க போறதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியும். சார் குட்டுன்னு சொன்னா அப்படியே போட்டுடலாம், அப்படிலாம் இல்லைங்க, அதெல்லாம் போயிடுச்சுங்க. ஆனா குட் தான் சொல்லுவேன், ஏன்னா எனக்கு நீங்க கரெக்டாக ஆன்சர் பண்றீங்கன்றது தெரியுது, பாராட்டணும்னு ஆசையாக தான் இருக்கு. ஆன்சர் ஜான்சி. இங்கே புதுடெல்லி இங்கே இருக்கும், ஜான்சி தான் இங்கே இருக்கும். ஸோ அதனால இதுதான் இங்கே நோட் பண்ணணும். ஸோ என்ன பண்ணுறீங்க, டயக்ராம் வரைஞ்சி இதனுடைய லென்த் அண்டு இதனுடைய லென்த்தை நீங்கள் என்ன பண்ணிடணும், மெஷர் பண்ணி வச்சுக்கணும். ஜான்சியில் தான் சந்திக்குதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கினா போதும். அடுத்தது, மிகுந்த நகரமயமாக்கப்பட்ட பகுதியாக உள்ள மாநிலம், ரொம்ப நகரமயமாக்கப்பட்டிருக்கு, எந்த மாநிலம்? Any one speed? Good. Goa தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காங்கன்னு சொல்றாங்க. அடுத்தது, குறுகிய மற்றும் நீண்ட தூரத்துக்கு பயணிக்கும் மற்றும் பயணிகள் மற்றும் சரக்குகளை கொண்டு செல்வதற்கு முக்கிய பங்கு வகிப்பது எதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க.
அவ்வளவுதாங்க. ஆப்ஷன் ஏ சாலைகள் தான் சொல்றாங்க. அடுத்தது லாஸ்ட் மேல் கனெக்டிவிட்டின்னு சொல்லியிருப்பேன். மக்கள் தொகையில் 1000 ஆண்களுக்கு உள்ள பெண்களின் எண்ணிக்கையை குறிப்பது என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். ஆன்சர் கொடுத்துட்டேன், கொஸ்டின் என்னன்னு கேட்டிருக்கேன். அவ்வளவுதாங்க. ஆப்ஷன் ஏ பாலின விகிதம் சொல்லாம பாருங்க, அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது 22வது, மாவட்ட சாலைகள் எந்த துறையால் அமைக்கப்பட்டு பராமரிக்கப்படுகிறது? அவ்வளவுதாங்க. மாநில பொதுப்பணித்துறை மற்றும் மாநில அரசாங்கம் சொல்லிட்டு சொல்லக்கூடியது. அடுத்தது 23வது, இந்தியாவின் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு. அவ்வளவுதான். 1995ஆம் ஆண்டு தான் அமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது 24வது, வடக்கு தெற்காக இந்தியாவின் 4 பெரு நகரங்களை இணைக்கும் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? நான் உங்களுக்கு சொல்லிடுறேனே, எதுக்கு நீங்க வேற கஷ்டப்படணும்? தங்க நாற்கார சாலைன்னு சொல்லுவாங்க, கோல்டன் குவாடிலேட்டர், அதுதான் இங்க கேட்டிருக்காங்க. அவ்வளவுதாங்க. ஆப்ஷன் டி 1999ஆம் ஆண்டு. தவறான இணையை கண்டறி. இதுல ஏதோ ஒன்று தவறு விரைவு சாலையில. அவ்வளவுதாங்க. புதுடெல்லி டு ஜான்சி தவறு. அடுத்தது 26வது, இந்தியாவை அண்டை நாடுகளுடன் இணக்கமான உறவை மேம்படுத்தும் நோக்கத்துடன் இணைக்கப்பட்ட சாலைகள் எதுன்னு சொல்லிட்டு கேட்கிறேன்.
அவ்வளவுதாங்க. பன்னாட்டு சாலைகள்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது டைம் எடுத்துக்க வேண்டாம். நாட்டினுடைய உள்நாட்டு போக்குவரத்துக்கான முக்கிய உயிர்நாடியாக அமைவது பாருங்க, எல்லாரும் பயன்படுத்தக்கூடியது. குட், ஆப்ஷன் சி ரயில் போக்குவரத்து. அடுத்தது 28வது, இந்தியாவில் முதல் புறநகர் ரயில் போக்குவரத்து மும்பையில் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? 1925. அடுத்தது 29வது, இந்திய ரயில்வே துறை இருப்பு பாதையின் அகலத்தை அடிப்படையாக கொண்டு எத்தனை வகைகளாக பிரிக்கலாம்? குட், ஆப்ஷன் 4, 4 வகைகளாக பிரிக்கலாம். அடுத்தது பொறியியல் துறையின் அதிசயமாக கருதப்படுவது எது? த இன்ஜினியரிங் மார்வல்ஸ் சொல்லக்கூடியது எதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். அவ்வளவுதாங்க. ஆப்ஷன் டி கொங்கன் ரயில்வே தான் சொல்லுவாங்க. அடுத்தது கீழ்கண்டவற்றுள் எந்த நகரத்தில் மெட்ரோ ரயில் சேவை வழங்கப்படவில்லை? ஏதோ ஒரு நகரத்துல மெட்ரோ சேவை இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எந்த இடம்? அவ்வளவுதான், ஹைதராபாத்தில் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது 32வது, இந்தியாவில் மெட்ரோ ரயில் சேவை முதன் முதலில் எங்கு தொடங்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஏதோ ஒரு இடத்துல தொடங்கப்பட்டிருக்கான். ஐயா இதெல்லாம் கல் தோன்றா முள் தோன்றா காலத்தில் கொல்கத்தாவில் தோன்றியது ஐயா. அவ்வளவுதாங்க, கொல்கத்தாவில் தான் தோன்றியிருக்கு. சூப்பருங்க. அடுத்து 33வது கேள்வி, ரயில் போக்குவரத்து இல்லாத மாநிலம் எதுங்க? இந்த பத்தல பத்தல தான் ஸ்பீடே வரலைங்க. இருங்க ஐயா, ஏபிசி இல்லை கை வைக்கிறதுக்குள்ள வரல வரலன்னா எப்படி வரும்? டைப் பண்ண விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் மைண்ட் வாய்ஸ் கேக்குதா? நல்லது நல்லது. எனக்கு ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லலாமா உங்களுக்கு? ரொம்ப நாள் ஆச்சுல குட்டி ஸ்டோரி சொல்லிடலாம் இன்னைக்கு. ஆப்ஷன் ஏ மேகாலயா தான் சொல்றாங்க. அடுத்தது 34வது, தற்போது திடப்பொருட்கள் அந்த குழம்பாக்கல் சொல்லுவாங்க தெரியுங்களா, மூலம் எதன் வழி எடுத்து செல்லப்படுகிறது? திடப்பொருட்கள் என்ன பண்ணிடுறாங்க? நீர்ம பொருளா மாத்தி எடுத்து போறாங்க. எந்த இடத்து எதன் வழியா? ஐயா ரொம்ப ஈஸியான கேள்வி வச்சிட்டீங்க ஐயா. இந்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஆனால் இம்பார்ட்டன்ட் தான், ஈஸி. குழாய் வழி போக்குவரத்து என்ன பண்ணிடலாம்? திடப்பொருட்களை லிக்விடா மாற்றி அனுப்பலாமா? அதுதான் இங்க சொல்றாங்க. கீழ்கண்டவற்றுள் தவறான இணைன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அந்த சாலைகளில் கரெக்டாக சொல்லுங்க பார்க்கலாம். குழாய் வழி போக்குவரத்துங்க இது.
Option D Bhopal to Pune தான் இந்த இடத்துல தவறானது, மீதி எல்லாமே கரெக்ட். அடுத்தது 36வது, கீழ்கண்டவற்றுள் மக்களின் தரத்தை அறிய உதவும் முக்கிய அளவுகோல் எதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. மக்களுடைய தரத்தரவுன்னா நான் வேலை வாய்ப்பு கொடுக்கணுமா, வருவாய் கொடுக்கணுமா, பாலின விகிதம் பண்ணணுமா, எழுத்தறிவு விகிதம் கொடுக்கணுமா? எழுத்தறிவு விகிதம் கொடுக்கணும், சாரிங்க. அடுத்தது 37வது, எல்லைப்புற சாலைகள் நிறுவனம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? பார்டர் ரோட்ஸ் சொல்லக்கூடியது எந்த ஆண்டு நிறுவப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு கேட்டேன். பி பார்டர் ரோடு ஆர்கனைசேஷன் சொல்லக்கூடியது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். 1960 நிறுவப்பட்டிருக்குங்க, மறக்காதீங்க. அடுத்தது 38வது, உலகின் மொத்த நிலப்பரப்பில் இந்தியா எத்தனை சதவீதத்தை கொண்டுள்ளது? ஏங்கப்பா இது எத்தனை முறை படிப்பாங்க? ரஷ்யா 11% 100% இந்தியா. ஐயோ ஆன்சர் இல்லையா? யாரோ ஒருத்தர் ஆன்சர் கமெண்ட் பண்ணிட்டே இருக்கீங்க, எல்லாருமே பண்றீங்களா? இந்த கேள்வி எப்படி ஐயா மறக்கும்? குட்ங்க, 2.4% பாருங்க, அவ்வளோதாங்க, முடிச்சிடலாம். அடுத்தது 39வது கேள்வி, கடினமான மற்றும் அதிக அளவிலான சரக்குகளை ஒரு நாட்டிலிருந்து மற்றொரு நாட்டுக்கு எடுத்து செல்ல ஏற்றது எதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். சேலஞ்ச் பண்ற இந்த கொஸ்டின் 100% தப்பு பண்ணுவீங்க. பட் நான் எங்கெல்லாம் தப்பு பண்ணுவீங்கன்னு நான் உங்களை ஜட்ஜ் பண்ணுறனோ அந்த இடத்தெல்லாம் நீங்கள் குட்னு சொல்லிட்டு எப்பவுமே நீங்கள் ப்ரூஃப் பண்ணியிருக்கீங்க. அதுதான் இங்கேயும் பண்ணியிருக்கீங்க. Good good good. நீர் வழி போக்குவரத்து தான் சொல்லுவாங்க. அடுத்தது லாஸ்ட் பட் not least, இந்திய வானொலி ஒலிபரப்பு சேவை எந்த வானொலி சங்கம் மூலமாக 1923ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது? ஏதோ ஒரு வானொலி சங்கம். அப்போ 1923 ஜான்வரி 1 ஸ்வராஜ் பார்ட்டி ரெடியா இருக்குமா பாருங்க. That's called C.R. Das and Motilal Nehru. இது எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷனுங்க. பட் நமக்கான இன்ஃபர்மேஷன் என்ன பார்த்தீங்கன்னா, மும்பை வானொலி சங்கம் மூலியமா தான் என்ன ஆயிடுச்சு, இது தொடங்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு சொல்றேன். யாரும் போகாதீங்க, வெயிட் பண்ணுங்க. ஏன் நான் வெயிட் பண்ண சொல்றேன்னா உங்களுக்கு இப்போ புரியும். உங்களுடைய மார்க் 40க்கு எவ்வளோன்றது கண்டிப்பாக நீங்கள் மென்ஷன் பண்ணி ஆகணும். நான் உங்க எல்லாருக்குமே நான் கண்டிப்பாக சொல்கிறேன், லைக் கண்டிப்பாக வரும். பட் அதை தாண்டி ஒரு விஷயம் என்னன்னா, உங்களை நீங்கள் செல்ஃபாக வந்து பார்க்கணும். ஒவ்வொருடைய லைவ் டெஸ்ட்டுடைய மார்க்கையும் நீங்கள் என்ன பண்ணணும்னா தனியாக எழுதுங்க. ஒரு ஒரு டெஸ்ட் முடிகிற போதும் செல்ஃப் அனலைஸ் கண்டிப்பாக வேணுங்க. அப்போ தான் உங்களால் எதனா பண்ண முடியும், எக்ஸாமில் ஈஸியாக கிராக் பண்ண முடியும். சரிங்க, இந்த லெசனை ஒரு 3 முறை தயவு செஞ்சு படிச்சிருங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் எக்ஸாம் முடிக்கிறதுக்குள்ள. ஏன்னா எஸ்எஸ்சி, டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி, பேங்கிங் எல்லா பாடத்துலையுமே எல்லா சப்ஜெக்ட்லையுமே இந்த லெசன் இருக்குது. ஸோ அதனால் இதை நீங்கள் படித்து முடிச்சிருவீங்கன்னு நான் நம்புகிறேன். இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெகதீஷன். Thank you.